நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
சுவாமி தரிசனத்துக்கு கட்டணமா? ஒரு சட்டத்திலே இடமில்லையே. டி ஜானகிராமையா கோவில் பொறுப்பேற்ற போது வருமானமே இல்லை. உண்டியல் வைத்தால் ஸ்தானிகர்களுக்கு பாதி தொகை போயிடும். அதனாலே நித்யா பூஜா தர்ம உண்டியல் என்று வைத்தோம். வருஷத்துக்கு ஒரு தடவை உண்டியலை திருப்போம். 30,000 40,000 தான் இருக்கும். மளிகை கடை பூக்கடைக்கு அப்பதான் பாக்கி பணம் பட்டுவாடா செய்வோம். அது வரைக்கும் அவர்களும் பொறுமையா இருப்பா. ஒரு சமயம் பெரியவா கிட்ட கோயில் செலவுக்கு பணம் போர்லையே, நுழைவு கட்டணம் வைக்கட்டுமான்னு கேட்டேன். பெரியவாளுக்கு கோபமான கோபம். காசு தொடாத சன்னியாசி அம்பாள் தரிசனத்துக்கு வந்தா பணத்துக்கு எங்க போவார்? சுவாமி தரிசனத்துக்கு கட்டணமா? ஒரு சட்டத்திலே இடமில்லையே, நியாயமே இல்ல, என்ட்ரன்ஸ் கட்டணம் வாங்கவே கூடாது என்று கண்டிப்பாக சொல்லிட்டா. காமாட்சிக்கு லலிதா சகஸ்ரநாம தங்க காசு மாலை இருக்கு. பெரியவா பண்ணி போட்டா. எப்படி பண்ணுனா தெரியுமோ? ஒரு விளம்பரம் கிடையாது, வாய் வார்த்தையா ஒவ்வொருத்தரா கேட்டு கேட்டே பண்ணினா. ஜானகிராமா, காசு மாலை ரொம்ப கனமா இருக்குமே, காமாட்சிக்கு தோல்ல போட்டா வலிக்கும் இல்லையா? இதனால திருவாசில கொக்கி போட்டு மாட்டும்படி ஏற்பாடு செய். சிலாமூர்த்தமாக இருந்து அருள்பாலிக்கும் காமாட்சிக்கு கனக்கும் என்று பெரியவாளின் மிருதுவான உள்ளம் கவலைப்பட்டது. சாட்சாத் அம்பாளாகவே மூர்த்தத்தை தரிசித்தவர் தானே ஸ்ரீ சரணர்கள். இதை கேளுங்கோ. இதே மாதிரி இன்னொரு சம்பவம். சின்ன காஞ்சிபுரம் ஆனக்கட்டி தெரு மடத்துல இருந்த போது பெரியவாளுக்கு கனகாபிஷேகம் நடந்தது. அந்த தங்கத்தை கொண்டு காமாட்சியின் தாமரை திருவடிகளுக்கு ஸ்வர்ண கவசம் மற்றும் ஆதிசங்கரர் மூர்த்தத்துக்கு கவசம் செய்ய உத்தரவாயிற்று. பொதுவா தங்க கவசம் என்றால் செம்பினால் கவசம் அளவாக செய்து அதன் மேல் தங்க ரேக்கு பதிப்பார்கள், பக்தர்கள் பார்த்து மகிழ வேண்டும் என்பதற்காக. ஆனால் மகா சுவாமிகள் என்ன செய்தார்? ஜானகிராமா, ஆச்சாரியால் மேனில ஸ்வர்ணம் மடணும், அதனால செப்பு கவசத்துக்கு உட்புறத்திலையும் தங்க ரேக்கு பதிக்க சொல்லு. ஆமா, அத்தனை குரு பக்தி. காமாட்சி கோவில் ஆதிசங்கரர் சிலாமூர்த்த ஸ்வர்ண கவசம் பெரியவா உத்தரவுப்படியேதான் செய்யப்பட்டது. உள்ளும் புறமும் ஸ்வர்ணம்.
மேலும் இதுபோன்ற நிகழ்வுகளுக்கு இணைந்திருங்கள் Britain Tamil Bhakthi.